உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். ராமேஸ்வரம் கோயில்ல உள்ளூர் மக்கள் சுவாமி தரிசனம் செய்ய கட்டணம் வசூலிப்பதற்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல எழுந்தருளி இருக்கிற அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில்ல ஊர் மக்கள் சுவாமி தரிசனம் செய்ய காலங்காலமா பாரம்பரிய தனி தரிசன வழியைத்தான் பயன்படுத்தி வந்திருக்காங்க. இப்போ இந்த விடியா திமுக அரசின் கீழே உள்ள அறநிலையத்துறை மற்றும் திருக்கோயில் நிர்வாகம் உள்ளூர் மக்கள் பயன்படுத்தி வந்த பாரம்பரிய தரிசன வழிய எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம மூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனி 200 ரூபாய் கட்டணம் செலுத்தினால் மட்டும்தான் தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காங்க. இது உள்ளூர் பக்தர்களின் வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு தனது கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பக்தர்களிடம் தரிசன கட்டணம் வசூலிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ராமநாத சுவாமி கோவில்ல உள்ள காசி விஸ்வநாதர் சன்னதி மற்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதி முன்பு கம்பி வேலிகளை போட்டு அடைத்து வைத்திருப்பதாகவும் பக்தர்கள் பல புகார்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆண்டவன் அருளை பெறுவதற்காக மன தூய்மையோடு கோவிலுக்கு வரும் உள்ளூர் மக்களின் மனதை புண்படுத்தும் வகையில அவர்களுக்கு ஆற்றொண்ணா துயரத்தையும் செலவையும் ஏற்படுத்தும் வகையில எடுத்துள்ள இந்த கட்டண வசூல் நடவடிக்கைகளை உடனடியா திரும்ப பெறணும் அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறாரு.